நம்ம பாத்திரம் விளக்குற சிங்க்கில் சின்ன சின்ன ஓட்டை இருக்கிற ஸ்ட்ரைனர் வச்சுருந்தாலுமே எப்படியாவது அந்த கோழி மட்டன்லாம் க்ளீன் பண்ணும்போது இல்லை ஃபிஷ்ஷு க்ளீன் பண்ணும்போது உள்ள அந்த கழிவுகள்லாம் உள்ளே போய் அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும். அதை வந்து நம்ம ஏதாவது அந்த கிளாக் ட்ரைனர் வச்சோ இல்லை ஏதாவது வச்சோ நம்ம குத்தி விடுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக இப்போ இந்த நெட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இது வந்து நம்ம இந்த நெட்டை வந்து இதில் மாட்டி உள்ளே வச்சுட்டா போதும், மேலேயே அந்த கழிவுகள்லாம் தங்கிடும். அந்த வேஸ்ட்டு எல்லா வேஸ்ட்டும் தங்கிடும், கருவேப்பிலை கூட உள்ளே போகாது. இதை வந்து நம்ம ஒவ்வொரு யூஸ்க்கு அப்புறமும் நம்ம பாத்திரம் விளக்கின பின்னாடி இதை எடுத்து குப்பையில் போட்டுடலாம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்தினாவே பெரிய தொல்லைகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா இது ஷாப்பிலே வாங்கிக்கலாம். இதில் ஒரு பேக்கெட்டில் 100 பீஸ் இருக்கும். இது வந்து $2 கம்மியாக தான் இருக்குது 100 பீஸுங்கிறது. ஸோ அதற்கு நமக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.